செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விசாரணை கைதிகளின் பற்களை பிடுங்கிய வழக்கில் உதவி சூப்பரண்ட் உட்பட 13 போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டனர். பலத்த மழையால் தென் மாவட்டங்களில் ஒத்திவைக்கப்பட்ட அரையாண்டு தேர்வு ஜனவரி 2ஆம் தேதி பள்ளிகள் திறந்ததும் நடத்தப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்வையிட்டார். 19ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் அனுசரிக்கப்பட்ட நிலையில் கடற்கரையில் உறவினர்கள், பொதுமக்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். வர்த்தக நிறுவனம் துவங்கியதாக அளித்த புகாரில் பெரியார் பல்கலை துணைவேந்தர் ஜெகநாதன் 68 கைது செய்யப்பட்டார். யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமம் சார்பில் பண்டைய இந்தியாவில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் குறித்த தேசிய மாநாடு சென்னையில் நேற்று துவங்கியது. அமலாக்கத்துறை அதிகாரிக்காக காத்திருந்த மதுரை போலீசார். தமிழக அரசு கேட்ட வெள்ள நிவாரணத் தொகையை மத்திய அரசு வழங்க வலியுறுத்தி ஜனவரி 3 சென்னை நுங்கம்பாக்கம் சாஸ்திரி பவனை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தப்படும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலர் பாலகிருஷ்ணன் அறிவித்துள்ளார். தென் மாவட்டங்களில் நீட்டப்பட்ட நேசக்கரங்கள் தொடர்பாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பெரியாரின் மன உறுதி, புரட்சி சிந்தனைகளை எண்ணி பார்க்க வேண்டும் என இளைஞர்களுக்கு ப. சிதம்பரம் அறிவுரை கூறியுள்ளார். நாட்டில் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரித்து வருகிறது. அத்துடன் JN.1 என்ற புதிய வகை கொரோனா வைரஸ் வேகமாக பரவி வருகிறது. தமிழ்நாட்டில் புதிதாக 14 பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டது. தூத்துக்குடி மக்களின் குரலாய் பேசியதற்கு தனிப்பட்ட முறையில் தன்னை காயப்படுத்துகின்றனர் என்று புதுச்சேரி துணைநிலை கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். உடல் நலக்குறைவு காரணமாக தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வெள்ளத்தில் சேதமடைந்த சான்றிதழ்கள் 15 நாட்களில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தகவல் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே முதல் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான முகூர்த்த கால் நடும் விழா நடைபெற்றது. திரளான மக்கள் பங்கேற்றனர். தமிழக மழை வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என நிர்மலா சீதாராமன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர வேண்டும் என விரும்பினேன் என அவரின் மனைவி லதா ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். பாஜகவுக்கு அடிமையாக சேவகம் செய்த பழனிசாமி எல்லாம் பேசலாமா என RS Bharathi கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். திருச்சி சர்வதேச விமான நிலையத்தின் புதிய ஒருங்கிணைந்த முனையம் அடுத்த மாதம் திறக்கப்படவுள்ளதாக தகவல் வந்துள்ளது. செங்கல்பட்டு தொழுநோய் மருத்துவமனைக்கு சொந்தமான நிலத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற ஐகோர்ட் கிளை ஆணையிட்டுள்ளது. கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் முதல்வரின் பொது நிவாரண நிதிக்கு ரூபாய் 5 லட்சத்துக்கான காசோலையை முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் வழங்கினார் குன்றக்குடி அடிகளார். தமிழகத்தில் மிக்சாங் புயல் கனமழையால் சேதமடைந்த கோயில் கட்டுமானங்களை விரைவில் சீரமைக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது.
தமிழக கடற்கரையில் 19ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம். கடலில் பால் ஊற்றி மக்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை. கோச்சடையான் படம் தொடர்பான வழக்கில் பெங்களூரு நீதிமன்றத்தில் லதா ரஜினிகாந்த் ஆஜர் செய்யப்பட்டார். ஆள் கடத்தல் குற்றச்சாட்டில் பிரான்சில் 303 பயணிகளுடன் கடந்த 4 நாட்களாக தடுத்து நிறுத்தப்பட்ட விமானம் மும்பைக்கு வந்தடைந்தது. தொடர்ந்து மூன்றாவது நாளாக எழுச்சி. 730 புள்ளிகள் உயர்ந்தது சென்செக்ஸ். தங்கம் விலை தொடர்ந்து 4 நாட்களில் சவரன் ரூபாய் 560 உயர்ந்துள்ளது. இந்த தொடர் விலை ஏற்றம் நகை வாங்குவோரை அதிர்ச்சி அடைய செய்து வருகிறது. தமிழகத்தில் ஜனவரி 1ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Prabaas Kadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.